இங்கே பாருங்கள், தக்காளி பழம் போல் மினி தக்காளி மாதிரி இருக்குல்ல. இது மலைகளில் இந்த சீசனில் தான் கிடைக்கும். நல்லா சுவையான பழம் தான் இது. சின்ன சின்னதாக இருக்கும். இதெல்லாம் மலை ஏறினோம்னா ஒரு எனர்ஜி தான். மலை ஏறும்போது நாங்கள் இதெல்லாம் வந்து பறித்து சாப்பிடுவோம். இதெல்லாம் வந்து கலப்படம் இல்லாதது. இயற்கை எப்படி வாங்கிச்சோ அப்படியே வந்த ஒரு அற்புதமான பழங்கள். என்ன சைஸு தான் சின்னதாக இருக்கும், குட்டி குட்டியாக இருப்பாங்க. பாருங்க, அருமையான பழம். தெரியுதா? அப்படி தெரியல. பார்த்தீங்களா? இதுதாங்க அந்த அருமையான பழம். சாப்பிட்லாம். இந்த பாருங்க அந்த பழம். மலை மேலெல்லாம் வந்தானா நமக்கு திடீர்னு பசி எடுத்துச்சுன்னா இந்த மாதிரி பழங்க தான் சாப்பிடணும். இந்த மேன் வர்சஸ் வைல்டெல்லாம் வந்து இப்போ தான் உங்களுக்கு ஆரம்பித்தாங்க. நாங்கள்லாம் பிறந்ததுலேருந்தே அதை தெரிஞ்சுன்னு இருக்கிறோம். பாருங்கள், நம்ம இருக்கிற இடம்லாம் ஃபுல்லாக மலை தான். மலை மேலேயே சொன்ன ஊற்று தண்ணி, பழங்கள், காய்கள் அது எல்லாமே சாப்பிட்டு தான் வாழ்ந்தவங்க நாங்கள்.